ராமேஸ்வரம் மீனவர்கள் 12 பேர் இலங்கை கடற்படையினரால் நள்ளிரவில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் பாலாஜியிடம் கேட்கலாம். பாலாஜி, தமிழக மீனவர்கள் எங்கே எப்போது கைது செய்யப்பட்டிருக்காங்க? இதற்கான காரணம் என்ன?
ராஜலட்சுமி, ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து நேற்றைய தினம் 500க்கும் மேற்பட்ட விசைப்படகில் 1500க்கும் மேற்பட்ட மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்குள் சென்றனர். இவர்கள் சர்வதேச கடல் எல்லையான கச்சத்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் பொழுது அங்கு 2க்கும் மேற்பட்ட ரோந்து கப்பலில் வந்த இலங்கை கடற்படையினர் ராமேஸ்வரம் மீனவர்கள் மீன்பிடிக்க விடாமல் விரட்டி எடுத்ததோடு 2 விசைப்படகையும் அதில் இருந்த 12 மீனவர்களையும் எல்லை தாண்டி வந்ததாக கூறி கைது செய்து தற்போது தலைமன்னாரில் இருக்கக்கூடிய இலங்கை கடற்படையினருக்கு சொந்தமான முகாமில் வைத்து விசாரணை வருகின்றனர். இந்த விசாரணைக்கு பின்பு மீனவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு அவர்களை சிறையில் வைப்பார்கள் என்ற ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக மீனவர்களை கைது செய்வதும் பின் அதற்கு பின்பு நல்ல அடிப்படையில் மீனவர்களை மட்டுமே விடுதலை செய்வது போன்ற சம்பவங்கள் எல்லாம் கடந்த 30 வருடங்களாகவே தொடர்ச்சியாகவே தான் இருந்து வருகின்றது. அதே போன்றுதான் இன்றைய தினமும் அந்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. எனவே மத்திய மாநில அரசுகள் இலங்கை அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி மீனவர்களையும் மீனவர்களுக்கு சொந்தமான விசைப்படகுகளையும் நல்ல அடிப்படையில் கூடிய விரைவில் சிறையில் அடைக்காமல் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பதுதான் தமிழக மீனவர்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. ராஜலட்சுமி,
பாலாஜி, தற்போது இந்த மீனவர்கள் தற்போது எங்கு வைக்கப்பட்டிருக்காங்க? அவர்கள் தரப்பில் ஏதேனும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறதா? அவர்களுடைய நிலவரம் என்ன?
கண்டிப்பாக இன்று கைது செய்யப்பட்ட மீனவர்கள் கச்சத்தீவு அருகே தான் எல்லை தாண்டி வந்ததாக கூறி இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட அடுத்த நிமிடங்களே அவர்களை மன்னாரில் இருக்கக்கூடிய, அதாவது தலைமன்னாரில் இருக்கக்கூடிய இலங்கை கடற்படையினரின் முகாமில் வைத்து விசாரணை வருகின்றனர். இந்த விசாரணையில் இவர்கள் எதுவும், அதாவது இவர்கள் எந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள், எத்தனை மீனவர்கள் வந்துள்ளார்கள், இவர்கள் வந்ததற்கு காரணம் என்ன, இவர்கள் எதுவும் கடத்தல் சம்பவங்களில் ஈடுபட்டுள்ளார்களா அல்லது மீனவர்கள் தானா என்ற போர்வையில் இலங்கை கடற்படையினர் விசாரித்து வருகின்றனர். விசாரணைக்கு பின்பு அவர்களை முறையாக மருத்துவ பரிசோதனை செய்த பின்பு அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அதன் பின் சிறையில் அடைப்பார்கள் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது 61 நாள் தடைக்காலத்துக்கு பின்பு மீன்பிடிக்க சென்ற ராமேஸ்வரம் மீனவர்களில் முதல் முறையாக இன்றுதான் 12 மீனவர்களையும் 2 விசைப்படகையும் இலங்கை கடற்படை எல்லை தாண்டி வந்ததாக கூறி கைது செய்து இலங்கை சிறையில் அடைக்க உள்ளனர். ராஜலட்சுமி.